யோகி ராம்சுரத்குமார். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில பொறுத்த மட்டும் நாம செய்கிற ஒவ்வொரு வழிபாடும் மூட நம்பிக்கைகளை தாண்டி விழிப்புணர்வோடு கூடிய ஆன்மீக அறிவியலை மையப்படுத்தி தான் நாம பண்றோம். இங்க எதுவுமே மூட பழக்க வழக்கம் கிடையாது. சும்மா காவடி தூக்கிட்டு கிடந்து ஆடுறது, ஒப்பாரி வைக்கிறது, சாமி ஆடுறது, குறி சொல்றது, இந்த மாதிரி கேவலமான வேலைகள்லாம் நம்ம அனுமதிக்கிறதும் இல்லை, அதை என்கரேஜ் பண்றதும் இல்லை. ஓகே, நாம் இறைவன் நமக்கு அருளி இருக்கிற தினமும் நமக்கு வாழ்க்கையில் நடக்கிற சில நிகழ்வுகளை நீங்க பிரிச்சு பார்க்க பழகணும். நாம சம்பாதிக்கிறது நாம இந்த உலகத்துல பொருளாதார வசதியோட வாழ்வதற்கு, நாம திங்கிறது இந்த உடம்ப வளர்த்துக்கிறது, சாகிற வரைக்கும் இந்த உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த கர்மாந்திரம் அந்த ரெண்டையும் மறந்து தொலைங்க தயவு செய்து. நாம சம்பாதிக்கிறது திங்கிறதெல்லாம் இந்த கர்மாந்திரம் பிடிச்ச உடம்ப வளர்த்துக்கிறதுக்கும் இந்த உயிர் வாழ்றதுக்கும் தான். ஆனா இறைவனுக்கு செய்ய வேண்டிய சேவைகளையும் பூஜைகளையும் நாம ஜபத்தையும் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்பு, நீ எத்தனை எத்தனை ஜென்மங்களையோ செய்த பாவங்களையும் கர்மாக்களையும் கழுவி கொள்ளவும், மேலும் பாவம் செய்யாமல் உன்னை இறைவன் காத்தருளவும், இந்த பிறப்பு இறப்பு என்கிற மனித சங்கிலியிலிருந்து உங்களை அறுக்கவும், நாம் அடுத்த ஜென்மத்தில் என்னவாக வேண்டும் என்பதை நீ தீர்மானிப்பதற்கும் அருளி இருக்கிற மிகப்பெரிய சந்தர்ப்பம் இந்த வழிபாடுகளும் பாத பூஜைகளும் நாம ஜபம். ஆனா அந்த பாழா போன ஜனங்க திங்கிறதையும் சம்பாதிக்கிறதையும் தான் பெருசா நினைச்சுக்கிட்டு அதிலே கிடந்து உருளுதே ஒழிய, இவ்வளவு பெரிய ஒரு அருள் பெறும் வாய்ப்பை இறைவன் நமக்கு அருள் இருக்கிறானே, இதல்லவோ நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகளை களைவதற்கும் கர்மாக்களை களைவதற்கும் மேலும் நாம் பாவங்களை செய்து நாம் துன்புறாமல் இருப்பதற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு அல்லவோ இது. இது இறைவன் நமக்கு அருள் இருக்கிற ஒரு வாய்ப்பு அல்லவோ, இதை நாம் விடாமல் செய்ய கொண்டு வேண்டும்ங்கிற ஒரு சின்ன ஞானம் கூட இந்த ஜானங்களுக்கு இல்லையே. இது பூரா திங்கிறதுல தானே குறியா இருக்கு, தூங்குறதுல தானே குறியா இருக்கு. அப்போ இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமா, இல்லது திங்கிறதுலயும் தூடுறதுலயும் நாம குறிக்கோளா இருக்கணுமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இது நம்முடைய முற்பிறவி அடுத்த பிறவியில நமக்கு என்ன வேணுங்கிறத நீ தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இது. மற்ற ஜீவராசிகளுக்கு இந்த வாய்ப்பு கிடையாது ராஜா. அதுக்கு பிறந்த கர்ம வினைப்படி அது திங்கும், தூங்கும், வாழ்ந்து மடிச்சிட்டு போகும், அதுகளுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் ஒரு அந்த வாய்ப்பு, விலங்குகளுக்கு உள்ள உயிரினங்களுக்கு உள்ள வாய்ப்பையும் தந்து மீண்டும் நீ எதுவாக வேண்டும் என்கிற ஒரு வாய்ப்பை நீ செலக்ட் செய்வதற்காக, தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் மனித பிறவிக்கு தான் அருளியிருக்கிறான். ஆனா இந்த வாய்ப்புகளை தவற விட்டுக்கிட்டு இங்க வராம இருக்கிற இன்னைக்கு வராம இருக்கிற ஜனங்கள்லாம் நல்லா தூங்கிட்டு இருப்போம். வீட்டுல பாரு, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம். கிழிச்சு மலத்துனதுக்கு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஜனங்களை வச்சு நீ என்ன செய்வ? நாட்டுல பன்னிக்குட்டி போட்ட மாதிரி பெத்து போட்டு நூத்தி நாற்பத்தோரு கோடி பெருகி கிடக்கு. பூரா ஜனமும் திங்கிறதுலயும் தூங்குறதுலயும் குழந்தை பெறதுலயும் தான் குறிக்கோளா இருக்கு. வேற எந்த விழிப்புணர்வும் இல்லை. இது கிடைக்குமா இப்படி ஒரு வாய்ப்புங்கிறது இந்த பாழா போன ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. இனி எங்க போய் சொல்றது நாம? அதற்கு வந்திருக்கிற ஜனங்கள் இனிமேலும் இத்தகைய வாய்ப்பை நழுவ விடவே கூடாது. நமக்கு நம்முடைய இந்து சமயத்திலே ஒரு புனித நாட்கள்னு அறிவிச்சிருப்பது மற்ற மதங்களை போல சும்மா அவங்களுக்கு விளையாட்டுக்கு நேரப்போக்கு இல்லை. இது ஒவ்வொன்றும் உங்களை இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைப்பதற்கு, இறைவனோடு இணைப்பதற்கு உரிய அரிம்பெரும் வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடாம இறைச்சி கடையிலையும் கோழி கடையிலையும் போய் நீங்க கூட்டம் போட்டு, மீன் கடையிலையும் போய் கூட்டம் போட்டு கிடந்தீங்கன்னா மேலும் மேலும் நீங்க நாயாய் பேயாய் தான் பிறந்து இன்னும் நீங்க துன்பப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த பிறவியில மட்டும் இல்லை, எல்லா பிறவிலும் உங்களுக்கு துன்பம் தான் வரும். இது நான் சொல்ற சாபம் இல்லை ராஜா, இதுதான் விஞ்ஞானம், இதுதான் ஆன்மீகம். புரியுதா? யோகி ராம்சுரத்குமார். வாங்க அடுத்தது போ.